Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த 12 ராசிக்காரர்கள் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் 6ஆம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த 12 ராசிக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் அம்மன் அருள் டிவி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். இந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க மேசராசிக்காரங்க எதுலையுமே தைரியமான குணம் உடையவர்கள் யாருன்னா மேசராசிக்காரங்க தான். ஏன் தைரியமா இருப்பாங்கன்னா, உங்களுடைய ராசியில யாரு அதிபதினா செவ்வாய் பகவான் அதிபதியா வர்றாரு. அப்ப எதுலையுமே தைரிய குணம், தைரிய சிந்தனை இந்த மேசராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, இவங்களுடைய ராசியில பாருங்க சூரிய பகவான் உச்சமாகிறார். எதுலையுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசிக்காரங்க தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசிக்காரங்க தான். எதையுமே விடாம அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மேசராசிகிட்ட அதிகமா இருக்கும். வீரமும் இருக்கும், விவேகமும் இருக்கும் மேசராசி என்பவர்கள்ட்ட. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன்.
இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக புரட்டாசி மாசங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதங்கிறாங்க அந்த புரட்டாசி மாசத்தை. கால புருஷனுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாசம். அப்ப இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம் யாருன்னா பெருமாளுக்கு தான் ரொம்ப உகந்த விசேஷமாக எல்லா ஊர்லயும் பெருமாள் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். சனிக்கிழமையில புரட்டாசி மாசம் சனிக்கிழமை வரக்கூடிய விசேஷ காலத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை மேச ராசிக்கு கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனா பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய லக்னம் என்பது உயிர். நீங்க பிறப்பு ஜாதகத்துல லான்னு உங்க ஜாதகத்துல போட்டிருப்பாங்க, அதான் உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த புரட்டாசி மாசத்துடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது இரண்டாம் பாவத்துல, அதுவும் ரிஷப ராசியில மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மிதுன ராசியில ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், கேது பகவான், புதன் பகவான். அதாவது ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யற புதன் உச்சமா இருக்காரு இந்த புரட்டாசி மாசத்துல. நல்லா பாருங்க, புரட்டாசி மாசம் உச்சமா இருக்காரு. 24ஆம் தேதி வரை புதன் வந்து கன்னிகா ராசியில உச்சத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏழாம் பாவத்துல ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. அதாவது மேச ராசிக்கு பாத்தீங்கன்னா அதுவும் துலா ராசியில. அடுத்து 11ஆம் இடத்துல சனி பகவான், ஆனா வக்ரமா இருக்கார். ஆனா சனி பகவான் பலமா இருக்கார். 12ஆம் பாவத்துல ராகு பகவான். இதான் இந்த மேச ராசியுடைய கிரக கோள்களுடைய நிலவரம். இதுல ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆவாங்க. அதாவது 24ஆம் தேதிக்கு அப்புறம் தான் புதன் பகவான் வந்து ஏழாம் பாவத்துக்கு வர்றார் துலா ராசிக்கு. 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து விருச்சக ராசிக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆகிறார். மற்றபடி பார்த்தா இந்த ஏழாம் பாவத்துல ஆட்சி பலத்துல இருக்கார் சுக்கிர பகவான். என்னை பொறுத்தவரை இந்த கிரகத்தோடைய நிலவரம் பார்த்தீங்கன்னா மேச ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு, அனுகூலமா இருக்கு. நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவகத்துல முயற்சி ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. மூணுங்கிறது மூணாம் பாவங்கிறது நம்முடைய முயற்சி, வெற்றி, தகவல் தொடர்பு. மூணாம் பாவங்கிறது தகவல் தொடர்பு, எழுத்து, கணிதம், தகவல் தொடர்பு, இது எல்லாமே மூணாம் பாவம் தான். அது புதனுடைய வீட்டுல உட்கார்க்காரு, புதனுடைய வீட்டுல பலமா இருக்கிறார். என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு இதுக்கு முன்னாடி எடுத்த நிகழ்வுகள் எடுத்து பார்த்தோம்னா அந்த ஒரு மாத காலங்கள் எடுத்து பாருங்க, அவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் நின்னார். திருவாதிரை நட்சத்திரத்தில் நின்னார். ராகுவுடைய கால்கள்ல இந்த செவ்வாய் பகவான் நின்னார். அதுக்கு முன்னாடி விரைய செலவு கடுமையா கொடுத்தார். மேசராசியை பொறுத்தவரை சொல்றதுக்கு வார்த்தை கிடையாது. நிறைய விரைய செலவுகள் அதிகமாக குடும்ப ரீதியாக கண்டிப்பா ஒரு பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. தொழில் ரீதியா ஒரு இழப்பீடை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. வேலையோ உத்தியோகமோ தொழிலோ இது எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருக்கும் மேசராசியை பொறுத்தவரை. குடும்பத்துல செலவுகள் அதிகமா இருக்கும். ஏன்னா மூன்றாம் பாவத்துல இருந்தா நாலாம் பாவத்தை விரயத்தை கொடுத்தார். இதுக்கு முன்னாடி நிறைய விரய செலவுகளை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். ராகுவுடைய நட்சத்திரத்துல இந்த செவ்வாய் போகும்போது நிறைய ஒரு பலவீனத்தை கொடுத்தார். விரய செலவை, மருத்துவ செலவை, ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே நடந்துச்சு. படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தடைகள், இது எல்லாமே மேசராசிக்கு நம்ம சொல்றதுக்கு வார்த்தை கிடையாது. அவ்வளவு ஒரு கஷ்டத்தை பார்த்தாங்க, அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. சில பேர்னா வெளிநாட்டுல வேலை கிடைக்கல, வேலையில இடமாற்றம் போயிட்டே இருக்காங்க, இன்னும் நிரந்தரமா வேலை கிடைக்கல, வேலை உத்தியோகம் அமையல, கல்வியும் படிப்பும் ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய விஷயத்தை தள்ளப்பட்டாங்க. அதாவது மேசராசிக்காரங்க ஒரு மந்தமான தன்மைக்கு போயிட்டாங்க இதுக்கு முன்னாடி வந்த நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா. இப்ப பாருங்க, இதுல ஒரு விசேஷ பலன் என்னன்னா, சுக்கிர பகவான் நேரா உங்க ராசியை பாக்குறது மிக சிறப்பான ஒரு பலன். சுக்கிர பகவான் உங்க ராசியை பாக்குறாரு, ஆட்சி பெற்று உங்க ராசியை பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம புனர்பூச நட்சத்திரத்துல 13ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது புரட்டாசி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த செவ்வாய் பகவான் இறங்குறார். குருவுடைய கால்கள்ல போறார். குரு வந்து உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப எல்லாமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே டோட்டலா நல்ல பலனை பாக்கக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பா இருக்கணும். கெட்ட பலனை விட்டுருங்க, இனிமே நல்ல பலனாக நீங்க பார்க்கணும். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, இந்த புரட்டாசி பிறந்த உடனே பாருங்க, உங்க லைஃப்ல நிறைய ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இன்னும் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு விஷயத்த மேசராசிக்காரங்க சந்திப்பாங்க. நிறைய தடைகள், நிறைய ஏமாற்றத்தை பார்த்தீங்க பாத்தீங்களா வாழ்க்கையில. ஏன்னா செவ்வாய் வந்து ராகுவுடைய கால்கள் போனா கண்டிப்பா ஏமாற்றத்தை ஏதோ ஒரு வகையில ஏமாற்றத்தை பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் மேசராசிக்காரங்க கண்டிப்பா நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஒன்றும் டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப ரீதியில செலவா இருக்கலாம், உங்களுடைய இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கலாம். இது மாதிரி நிறைய தடைகளை தொழில் ரீதியா ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருக்கலாம். இது எல்லாமே இருந்துச்சு. இனிமேல் வரக்கூடிய காலம் என்னை பொறுத்த நல்ல ஒரு அனுகூலத்தை, சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் மேசராசிக்கு வருது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியானவர் மூணாம் இடத்துல வந்து புதனுடைய வீட்டுல அந்த வீட்டு கொடுத்த அதிபதி உச்சத்தோட இருந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. இப்ப நான் வெளிநாட்டை வேலை பார்க்கிறேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், எனக்கு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஒரு மாற்றமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்றேன், வெளியூர் வெளிநாடு இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு சரி, வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் நல்லது ஒரு மாற்றமாக உங்களுக்கு வரக்கூடிய அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். ஏன் வரும், என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் 13ஆம் தேதிக்கு, அதாவது புரட்டாசி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரத்துல இறங்குறாரு. அது குருவுடைய நட்சத்திரம். குரு வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி, அடுத்து விரையாதிபதி, ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணக்கூடிய அதிபதியாக இந்த குரு வருவார். அப்ப நீங்க வேலையை மாத்துவீங்களா மாத்த மாட்டீங்களா? கண்டிப்பா மாத்துவீங்க. ஏன்னா வேலை உத்தியோக ஸ்தானத்தை இந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்கிறார்.
காரணம் ரீசன் இதான். நீங்க ஏன் வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்த காரணம் என்ன ரீசன்னா இதான் காரணம். அந்த குரு வந்து 6ஆம் இடத்தை பாக்குறாரு, செவ்வாய் குருவுடைய கால்களை போறாரு. 13ஆம் தேதி புரட்டாசி மாசம் 13ஆம் தேதி, இது எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் நீங்க எடுத்துக்கங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க, இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோக இடமாற்றம் 100க்கு 100% மாறாது. அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்கு. மேசராசியை பொறுத்தவரை ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு வந்துகிட்டே இருக்குது. அது எந்த ஒரு வகையில நம்ம தீர்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏமாந்துட்டாங்க. நிறைய விஷயத்துல ஏமாற்றத்தை பார்த்துட்டாங்க. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு வந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை செவ்வாய் பகவான் என்னைக்கு குருவோடைய நட்சத்திரத்துல இறங்குறாரோ அன்னைக்கு எல்லாமே யோகம் தான். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வீடு கட்டக்கூடிய யோகம், வெளிநாடு போகக்கூடிய, வெளியூர் போகக்கூடிய யோகம் எல்லாமே மேச ராசிக்கு வரும். இதை கரெக்டா பயன்படுத்திங்க, கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. அப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகும். வீடு கட்டக்கூடிய நபர்கள் வீடை கட்ட ஆரம்பிக்கலாம். எப்ப ஒண்ணு இடமா நீங்க வாங்குவீங்க, கண்டிப்பா 100க்கு 100% இடமா வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா குரு ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போயிட்டா இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம், வண்டி வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. அப்ப பொருளாதார விஷயம் ஏதாச்சும் நகையோ பணமோ சேமிப்போ ஏதாச்சும் ஒரு விஷயத்த மேசராசிக்காரங்க பண்ண போறாங்கன்னு அர்த்தம் இந்த புரட்டாசி மாசத்துல. ஏன்னா பெருமாளுக்கு உகந்த மாசம்ல இந்த மாசம். அப்ப பொன் பொருள் நகை பணம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த குடும்பத்துக்காக நீங்க சேமிக்கணுங்கிற என்ன மைண்ட் சிந்தனை வந்துடும். என்னங்க, ஏன்னா கடன்ல நிறைய பேர் கடன்ல இருக்காங்க, ஏகப்பட்ட கடன்ல நிறைய பேர் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. இப்ப பேங்க்ல லோன் கேட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் லோன் கிடைக்கல. கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். இப்ப ஏன் சாங்ஷன் ஆகும், என்ன காரணம் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஆறாம் விட்டது யாருன்னா புதன் பகவான். அந்த புதனை குரு வந்து ஐந்தாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப கடன் அதிபதியை பார்க்கவும் உங்களுக்கு அந்த கடனுக்குள்ள விஷயம் நடக்கும். ஏன்னா செவ்வாய் குருவோட கால்ல போறதுனால அப்ப கடன் உதவி எல்லாமே நிறைய வரது வாய்ப்பு இருக்கு. திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு மனைவி எதிரி, நண்பர்கள் எதிரி, பழக்க வழக்க எதிரி, ஃப்ரெண்ட்ஷிப் எதிரி, இது மாதிரி நிறைய விஷயத்த பாத்தீங்களே. திருமணத்துல எந்த ஒரு தடையுமே இல்லை. என்னை பொறுத்தவரை திருமணங்கிறது இனிமே கணவன் மனைவிக்குள்ள நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணுமையா ஒற்றுமையாக இந்த புரட்டாசி மாசம் நீங்க காலத்தை வாழக்கூடிய நேரம் வரும். கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும், திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். திருமண பேச்சு பேசி ஐப்பசி மாசம் திருமணம் பண்ணக்கூடிய நேரமும் நிறைய பேருக்கு வரும் என்னை பொறுத்தவரை. அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணம், மெயினா காதல் திருமணத்துல நிறைய வில்லங்கள் இருந்துச்சு, நிறைய பிரச்சனை இருந்துச்சு மேசராசிக்கு, இப்ப இருக்காது, அனுகூலமா வரும். குழந்தை பாக்கியம் 100க்கு 100% கிடைக்குங்க. குழந்தை பாக்கிய அதிபதிய சூரிய பகவான இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையா பாக்குறதுனால இங்க குழந்தை பாக்கியத்தை இந்த மாசத்துல நிறைய பேருக்கு மேசராசி கொடுக்குறார்.
அதுமாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு கிடையாது. படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்க தைரியமா எழுதுங்க. உங்களுடைய லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்தா இப்ப அரசாங்க வேலை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குங்க. என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை 100க்கு 100% உண்டு. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுடைய மாசம் வர்றதுனால கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கங்க, அனுகூலத்தை கொடுத்துருவார். தொழில் சம்பந்தமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி தொழில் லாபம் இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% இந்த யோகம் இருக்குது. சில பேர் அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அந்த யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்லா அனுகூலமா இருக்குன்னா. 11ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா சனி பகவான். சனி பகவான் செவ்வாயுடைய கால்களை போறாரு. அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா பொதுவாக சதயச ராகுவுடைய கால்களை போறாரு. அந்த குரு பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல போறாரு. அப்ப பெருங்கொண்ட பண லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். Share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. மெயினா போலீஸ் துறை, போலீஸ் சம்பந்தமா காக்கி யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்க நல்லா இருக்கும். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. இதான் இந்த புரட்டாசி மாசம் உள்ள விசேஷமான ஒரு நல்ல பலன் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்கு வருது. நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா பலன் அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு அரசாங்கம் மூலம் உதவிகள் கிடைக்கலாம், அரசாங்க வேலை கிடைக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஒரு எங்கேயோ ஒரு கடன் கேட்டிருக்கீங்க, லோன் கேட்டிருக்கீங்க, அதனால உடனே சாங்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மருத்துவத்துறை நல்லா இருக்கும், டெய்லர் சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற நேரம் இப்போ நேரம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒழுக்கமானவங்க, ரொம்ப நாகரிகமாகவங்க, கொஞ்சம் குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த பரணத்துல பிறந்தவங்க தான். இனிமே குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சியா இருக்காரு. இப்ப நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி, திருமணம் சம்மந்தப்பட்டது, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப இனிமே இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வருது. பொதுமக்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது அனுகூலத்தை இருக்குது. ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்க சுயமா குடும்பத்துக்காக சேமிக்கணும் அப்படி எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும். நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த பரணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பிறந்தவங்க ரொம்ப தைரியமானவங்க, தைரியசாலி இவங்க தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க தைரியத்துக்கு ஏத்தாப்புல தன்னம்பிக்கை ஏத்தாப்புல நல்ல ஒரு அனுகூலம் வருது. இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, இது எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை இதெல்லாம் சரியாகுது. திருமணத்தில் உள்ள தடைகள், படிப்பு கல்வி சம்மந்தப்பட்டது, வேலை உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய ஒரு மாற்றம் வருது. நீ எங்கே போய் இப்போ லோன் கேட்டாலும் உடனே லோன் சாங்ஷன் ஆகும். அரசாங்கம் மூலம் உதவிகள், அரசு அதிகாரி மூலம் நிறைய வெற்றிகள் எல்லாமே அனுகூலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய புரட்டாசி மாதம் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.